ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா என்னுடைய பிரம்ம முகூர்த்தம் மூன்றாவது நாள் பூஜை எப்படி நடந்தது, நான் எப்படியெல்லாம் பண்ணேன், பூஜை நல்லபடியாக முடிஞ்சதா அப்படின்ற வீடியோ தான் என்னுடைய மார்னிங் ரொட்டீன் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நாலு மணிக்கு அலாரம் வச்சு நாலே காலுக்கு தான் எழுந்தேன். எழுந்து வெளியே வந்தால் ஒரே மழை. சரி, மழையில் வெளியே போய் வாசல் கூட்டி கோலமெல்லாம் நம்மளால் போட முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், உள்ளவே இதை பெருக்கிட்டு அழகாக சின்னதாக ஒரு கோலம் போட்டு கோலத்துக்கு நடுவில் ஒரு விளக்கு வச்சுட்டேன். வாசல் ரெண்டு வாசலுக்கும் ரெண்டு விளக்கு, வாசக்காலுக்கு ரெண்டு விளக்கு வச்சுட்டேன். விளக்கெல்லாம் ஏற்றி பூவெல்லாம் போட்டு கோ வாசக்காலுக்கு கோலமெல்லாம் போட்டுட்டேன். எல்லாம் போட்டு பூஜையை நல்லபடியாக முடித்தாச்சு. நான் நாலரை மணிக்கெல்லாம் விளக்கு ஏற்றணும்னு நினைப்பேன். ஆனால் நான் குளிக்க போகிறதே நாலு மணி நாலரைக்காக தான் இருக்கும். சரி, என்ன பண்ணுறது, நம்மளுக்கு தேவை சாமி நல்லபடியாக கும்பிட்டுடணும். காலைல அஞ்சு மணிக்குள்ளே, நாலரைலேருந்து அஞ்சரைக்குள்ளே சாமி கும்பிடலாம். நான் அஞ்சு மணிக்குள்ளவே கும்பிட்ருவேன். நாலே முக்கால் அஞ்சு மணிக்குள்ளே கும்பிட்ருவேன். நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இதுக்கப்புறம் இருட்டில் போய் வெளியே போய் நம்ம பாத்திரம் கழுவ முடியாது நம்மளால். அதனால் நல்லா சுட சுட நெய்வேத்தியமாக ஏதாச்சும் சூடாக செய்யலான்னு மு டைம் இல்லை. அதனால் கொஞ்சமாக அவல் இருந்தது, அவல் மட்டும் வச்சுட்டேன். நேற்று வச்ச கற்கண்டை எடுத்து டீ போடலான்னு சொல்லிவிட்டு அதுக்கு எடுத்து வச்சு டீ போ அது டீ போடுறதுக்காக அதை போட்டுட்டேன். டீயெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நல்லா சுட சுட காலையில் டீ குடித்தா தான் எனக்கு நாள் ரொம்பவுமே பிரிஸ்காக இருக்கிற மாதிரி தோணும். நல்லபடியாக சாமி கும்பிட்டு நல்லா சாம்பிராணியெல்லாம் போட்டு பார்த்தா வீடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பாசிட்டிவ் வைப் வரத்துக்காகவே நான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு நல்லபடியாக நான் நினச்சது நடக்கணும்னு வேண்டிக்கங்க. நானுமே நல்லபடியாக பிரம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை தொடர்ந்து இருபத்தோரு நாள் பண்ணலான்னு இருக்கேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதனால் எனக்கு எதனா நான் நான் நினச்சது நடந்தால் கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
ஆ துணி எடுத்துக்கலாமா?
டீ நல்லா சூடாக போட்டு நானும் அத்தை, அத்தைக்கு வேறு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவங்களுக்கும் டீ கொடுக்கலாம். நேற்று வந்து நான் மட்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அத்தை தூ தூங்குறவங்களே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு அவங்களே அதுக்கப்புறமா எழுந்து சூடு பண்ணி குடித்தாங்க. இன்றைக்கி அத்தைக்கு உடம்பு சரியில்லை, மூணு மணிலேருந்து தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு மாத்திரைக்காக திரிஞ்சு அலைஞ்சிட்டு இருந்தாங்க. வீட்டில் மாத்திரை தேடிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு கப் டீ, எனக்கு ஒரு கப் டீ. டீயை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெளியே உக்காஞ்சி சாமி பாட்டு கேட்டுகிட்டு இருந்தேன். கேட்டுட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி ஒரு சரியான சம்பவம் நடந்து விட்டது. என்ன சம்பவம்னா, பூஜைலாம் முடிச்சிட்டு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பாத்திரம் நேற்று வந்து ஊருக்கு போய் வந்ததுனால ரொம்ப டயர்டாக இருந்தது. நைட்டு பாத்திரம் கழுவவே இல்லை. பாத்திரத்தை மட்டும் எடுத்து வெளியே வச்சுட்டு இருந்தேன். அது வெ வெளியே போய் கழுவலான்னு சொல்லிட்டு போகிறப்ப இந்த மழை பேஞ்சி ஃபுல்லாக பாசெல்லாம் வந்துட்டு இருந்தது. அந்த பாசியில் வழுக்கி தொமுக்கடின்னு விழுந்தேன். தொமுக்கடின்னு விழுந்துட்டுனா சரி என்ன பண்ணுறதுன்னு பாத்திரம் கழுவிட்டேன். பாத்திரம் கழுவி முடிச்சதுக்கப்புறமா தண்ணி வந்தது. எல்லாத்துலேயும் தண்ணி பிடிச்சி வச்சுட்டேன். இந்த ஓட்டை குடம்லாம் நிறைய ஓட்டமாயிடுச்சு. அதனால் அது தண்ணி பிடிச்சி வச்சா பாத்திரம் இந்த துணியெல்லாம் துவைச்சி முடிச்சதும் அதெல்லாம் எடுத்துக்கலாம். அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி யூஸ் ஆகும். இங்கே தான் ஜறுக்கி விழுந்துட்டேன். புடவெல்லாம் ஈரமாயிடுச்சு. காலையிலே இந்த சிறப்பான சம்பவம் நடந்து விட்டது. ஆனால் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த சூரியன் அப்போ தான் வெளிச்சம் வந்தது. நம்ம காலையிலேருந்து பூஜைலாம் பண்ணிட்டு பார்க்குறப்ப இப்படி போகிறப்ப வாசலுக்கு போகிறப்ப வீட்டுக்குள்ளே வரப்போ நான் அந்த பூஜை ரூமை பார்க்குறப்ப அவ்வளோ மனசு திருப்தியாக சந்தோஷமாக இருக்கும். சரின்னு சமைக்கலான்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பித்து என்ன தான் செய்யுதுன்னு நேற்று கொஞ்சம் மாவு பிழிஞ்சு வச்சுருந்த சப்பாத்தி மாவு இருந்தது. அது செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். கடைசியாக நான் என்ன தான் செஞ்சேன்னா உளுந்த வடையும் தக்கா தக்காளி பிரியாணி மாதிரி செஞ்சுட்டேன்.
மந்திரமெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே கேட்டுக்கிட்டு துணியெல்லாம் துவ ஆ துணி எடுத்துக்கலாமா?
காய்கறியெல்லாம் போட்டு துணி துவைக்க ஆரம்பித்தேன். ஒரே நாளில் நாங்கள் மூணு பேர் பதினஞ்சு செட்டு துணி து போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நானும் குட்டி பொண்ணு எங்கள் மாமியார். நேற்று ஊருக்கு போயிருந்தோம். அது எதுக்காகன்னா ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போயிருந்தோம். அது வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். நான் போயிட்டு நானே மூணு நாலு செட்டு துணி, எங்கள் மாமியார் ஒரு நாலு செட்டு துணி, மொத்தம் எங்களுது எட்டு செட்டு ஆச்சா. குட்டி பொண்ணை வச்சுக்கின்னு நம்ம ஒரு செட்டு துணியாக போட முடியும்? நம்மளே நாலு செட்டு போடுறோன்னா குட்டி பொண்ணு எத்தனை செட்டு துணி போடுவாங்க? அவங்க துணியெல்லாம் சேர்த்து ஒரு பெ இந்த அலசிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த அணைக்கூட்டில் பெரிய அணைக்கூடு வந்துடுச்சு. சரின்னு துவைச்சி உணர்த்திட்டேன். எப்படியோ உணர்த்தி முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பக்கத்தில் கும்பாபிஷேகம் நடக்குது, கண்டிப்பாக போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் துணி துவைக்கிறப்ப தான் இந்த பூஜை பண்ணுற ஸ்லோகம் அந்த
அந்த பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே நான் குட்டி பொண்ணோட கொ எழுந்துக்கின்னு அவங்க கூட பேசிட்டு நல்லபடியாக பூஜை முடிஞ்சு இந்த நாள் இனிய நாளாக அமைஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால்.